இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு கனடா மோகன் அவர்களுக்கு அனைத்து பாமுரன் ஜெயமதி ஜெயா நடேசன். இன்று பொதுக்காலத்தின் இருபத்தைந்தாம் வாரத்தை ஐந்தாம் நாள் வெள்ளிக்கிழமை, ஏழாயிரத்தி எழுபத்தி ஓராவது ஆக்கமாகும் கிறிஸ்தவ சிந்தனை. இயேசுவின் வாழ்வில் மிக உன்னதமான நேரங்கள் ஒன்று இறைவேண்டுதல் நேரம். இந்த நேரங்களில் தந்தையோடு உறவாடி தனது இன்ப துன்பங்களை பகிர்ந்து ஆறுதலாயும் வழிகாட்டுதலையும் பெற்ற நேரங்கள் மிக நீண்ட இறை வேண்டலுக்கு பிறகு முக்கியமான முடிவுகளை எல்லாம் எடுத்து எடுப்பது எடுத்துள்ளார். அந்த அடிப்படையில் தான் இன்று இறைவேண்டல் முடித்த பிறகு தான் யார் என்று மக்கள் நினைக்கிறார் என்று கேள்வியை தன் சீடரிடம் கேட்கின்றார். திருமுழுக்கு யோவான், எலியா, முற்கால இறைவாக்கினர் ஒருவர் என்று மக்களின் எண்களை படம் பிடித்து காட்டுகிறார். சீடர்கள் இறுதியில் பேதுரு தன்னுடைய புரிதா புரிதலை சரியான பதிலாக தருகின்றார். இன்று நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கை முறையானது முற்றிலும் முரண்பாடாக கைகோர்த்து செல்லும் அவல நிலையை அனைவரும் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். சாதாரண செயல்களை சாதாரண முறையில் செய்யும் சாதாரண மனிதர்களாக, புதுமைகள் புரியும் புண்ணிய புண்ணிய புண்ணியவர்களாக, போதனைகளை போதிக்கும் போதகராக இயேசு செயல்பட்டார். இயேசுவின் செயல்பாடுகளை சிந்தித்து பார்த்தால் பாடுகள் பல பட்டு இறந்து உயிர்க்க வேண்டும் என்ற உண்மையை குறிப்பிட்டு காட்டுகின்றார். வானதூதர்களே வாழ்த்துங்கள் ஆண்டவரை, வல்லமையுள்ளவராம் வானங்கள் அவர் செய்யலாம். மாட்சிமை நிறைந்தவர் ஆண்டவராம், மகத்துவம் மிகுந்தது அவர் குரலாம், ஆட்சியின் வலிமை அவர் செய்யலாம். ஆலயத்தில் நின்று போற்றிடுவோம். வானக தூதர்களே வாழ்த்துங்கள் ஆண்டவரை, வல்லமை உள்ளவராம் வானங்கள் அவர் செய்யலாம். நன்றி, வணக்கம். கலைவாணி மோகன்.